இன்னைக்கு மகளிர் தினம் அப்படின்றதுனால நம்மளுடைய இரண்டாவது தேர்தல் அறிக்கை, அதாவது மேனிபெஸ்டோ, பெண்களுக்கான வேலை வாய்ப்பை கேப்டன் ஆட்சியில் நாம் எப்படியெல்லாம் உருவாக்கி ஒட்டுமொத்த பெண்களுக்கும் எப்படி வேலை வாய்ப்பை உருவாக்கி உங்கள் சொந்த காலில் நிக்க வைக்க போகிறோம் என்பதை இப்ப வரப்போற இந்த தேர்தல் அறிக்கையை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி உங்க எல்லாரையுமே பார்த்து கேட்டுக்கொள்கிறேன்.
சமூக வளர்ச்சி மேம்பாடு. முன்னூற்று எண்பத்தி ஐந்து தாலுகாக்களிலும் வணிக வளாகம் தனியாருடன் இணைந்து இருநூறு முதல் ஐநூறு கடைகள் வரை கட்டப்படும். கடைகளை வாடகைக்கோ அல்லது சொந்தமாகவும் வாங்கிக் கொள்ளலாம். ஒவ்வொரு வளாகத்திலும் மூன்று முதல் ஐந்து திரையரங்குகள் நிறுவப்படும். இரண்டு லட்சம் பேர்கள் பயன்பெறுவார்கள். இதில் சரிபாதி கடைகள் பெண்களுக்கு ஒதுக்கப்படும். இதன் மூலம் ஒரு லட்சம் பெண்கள் பயன்பெறுவார்கள். எம் எஸ் சுப்புலட்சுமி திருமண உதவி திட்டம். ஒவ்வொரு ஆண்டும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஒரு லட்சம் பெண்களுக்கு அரசு சார்பில் திருமணத்திற்கு அரை பவுன் தாலி, மணமக்களுக்கு பட்டு புடவை, பட்டு வேட்டி, கோவை மாலை, நூறு நபருக்கு காலை மதிய உணவும் மற்றும் ரூபாய் பத்தாயிரம் மதிப்புள்ள குடும்பத்திற்கு தேவையான சீர்வரிசைகளுடன் சிறப்பாக அரசு செலவில் அவர்கள் விரும்பும் திருக்கோயில்களில் திருமணம் செய்து வைக்கப்படும். கூட்டுறவு வங்கி. நடப்பாண்டில் ஐம்பதாயிரம் ஆண் பெண்களுக்கு கூட்டுறவு வங்கியில் பணி செய்ய வாய்ப்பு வழங்கப்படும். தங்க நகையின் மீது கடன் ஆண்டுக்கு ஆறு சதவீதம், அதாவது அரை வட்டியில் தரப்படும். தனியார் வட்டி நிறுவனம் ஆண்டுக்கு இருபத்தி நான்கு சதவீதத்திற்கு மேல் வட்டிக்கு அடமானம் கேட்பது சட்டப்படி குற்றமாக கருதப்படும். கந்து வட்டி, மீட்டர் வட்டி முற்றிலுமாக ஒழிக்கப்படும். பெண்களுக்கான சுகாதார நாப்கின் பேட். அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கும் பெண்களுக்கு இலவசமாக நாப்கின் பேட் வழங்கப்படும். பழமரம் நடுதல். பெண்களின் மேற்பார்வையில் ஆண்டுக்கு ஐந்து கோடி பழமர கன்றுகள் நடப்படும். இதன் மூலம் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும். பெண்களுக்கு மிதிவண்டி வழங்குதல். ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கும் அனைத்து பெண்களுக்கும் மிதிவண்டி வழங்கப்படும். இலவச கண் கண்ணாடி. பள்ளியில் படிக்கும் அனைத்து பெண்களுக்கும் கண் பார்வை பரிசோதனை செய்யப்படும். குறைபாடு இருப்பின் இலவசமாக கண்ணாடி வழங்கப்படும். வாகனம் வழங்குதல். ஒரு லட்சம் பெண்களுக்கு மானிய விலையில் ஆட்டோ டாக்ஸி வழங்கப்படும். மகளிர் தங்கும் விடுதி. மகளிருக்கு தங்கும் வசதியுடன் விடுதிகள் அமைக்கப்படும். மாதம் ரூபாய் எழுநூற்று ஐம்பது வாடகையில் தங்கிக் கொள்ளலாம். எண்ணெய் உற்பத்தி. மக்களுக்கு தேவைப்படும் தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் போன்றவை கிலோ நூறுக்கு கிடைக்கும் வழியில் உற்பத்தி செய்யப்படும். சுகாதார நாப்கின் பேட் தயாரித்தல். கோயம்புத்தூரில் உள்ள தனியார் நிறுவனத்துடன் இணைந்து குறைந்த விலையில் பெண்களுக்கான சுகாதார நாப்கின் பேட்கள் தயாரிக்கப்படும். சந்தையில் விலையில் நான்கில் ஒரு பங்கு என விலை நிர்ணயம் செய்யப்படும். சுய தொழில்.
மகளிர்களால் வீட்டிலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை, அதாவது முறுக்கு, பால்கோவா, கடலை மிட்டாய் மற்றும் இனிப்பு கார வகைகள் ஆகியவற்றை அரசு பணம் கொடுத்து வாங்கிக் கொள்ளும். விற்பனை விலை சந்தை விலையை விட பாதியாக இருக்கும். பிஸ்கட், ரொட்டி தயாரிப்பு. மகளிர்களால் வீட்டிலிருந்து தயாரிக்கப்படும் பிஸ்கட், ரொட்டி முதலிய பொருட்களை அரசு பணம் கொடுத்து வாங்கிக் கொள்ளும். விற்பனை விலை சந்தை விலையில் பாதியாக இருக்கும். தையல் கலை. பெண்கள் தற்சார்பு பெற இலவச தையல் பயிற்சி அளிக்கப்பட்டு தையல் எந்திரங்கள் மானியத்துடன் கூடிய கடனில் வழங்கப்படும். சமையல் கலை. பெண்களுக்கு இலவச சமையல் கலை பயிற்சி அளிக்கப்பட்டு சிறிய உணவகங்கள் மற்றும் சுயதொழில் தொடங்க மானியத்துடன் கூடிய கடன் வழங்கப்படும். உதாரணமாக தள்ளுவண்டி, சமையல் பாத்திரங்கள், கேஸ் அடுப்பு போன்றவை. இயற்கை வழி வேளாண்மை. இயற்கை வழி வேளாண் செய்வதற்கான இலவச பயிற்சி அளிக்கப்படும். வீட்டு தோட்டம் அமைக்கவும் இயற்கை உரங்கள் தயாரிக்கவும் தேவையான கடன் வசதி செய்து தரப்படும். இதன் மூலம் பூ, காய்கறி, பழங்கள் உள்ளிட்ட இயற்கை வழி வேளாண் உற்பத்தி பொருட்களை நேரடியாகவே சந்தைப்படுத்துவதற்கான வாய்ப்பு பெண்களுக்கு ஏற்படுத்தி தரப்படும். பெண் முகவர்கள். சான்றிதழ்கள் பெறுவது உள்ளிட்ட பணிகளுக்காக அரசு அலுவலகங்களுக்கு வரும் பொதுமக்களுக்கு உதவி செய்ய இடைத்தரகர்கள் இல்லாத நிலையை ஏற்படுத்தி பெண்கள் முகவர்களாக அமர்த்தப்படுவார்கள். அதற்கு தேவையான திறன் மேம்பாட்டு பயிற்சி பெண்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். ஓட்டுநர் பயிற்சி. பெண்களுக்கு இலவச ஓட்டுநர் பயிற்சி அளிக்கப்பட்டு மானிய விலையில் ஆட்டோ, டாக்ஸி போன்ற வாகனங்கள் வழங்கப்படும். அழகு கலை. பெண்களுக்கு இலவச அழகு கலை பயிற்சி அளிக்கப்பட்டு அழகு நிலையங்கள் அமைக்க மானியத்துடன் கூடிய கடன் வழங்கப்படும். கணினி பயிற்சி. பெண்களுக்கு கணினி இயக்குவதற்கான பயிற்சி, தட்டச்சு, சுருக்கெழுத்து பயிற்சி, பிற மாநில வெளிநாட்டு மொழிபெயர்ப்பு ஆசிரியர் பயிற்சி இலவசமாக அளிக்கப்பட்டு பயிற்றுநர்களாக நியமிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு மொழிபெயர்ப்பு ஆசிரியர்கள் என்ற அங்கீகாரம் முறையாக வழங்கப்படும். ஆசிரியர் பயிற்சி. அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழிகளையும் கற்போம் என்ற கொள்கைப்படி பெண்களுக்கு பிற மொழி பயிற்சி அளிக்கப்படும். இதன் மூலம் மாணவர்களுக்கு பிற மொழிகள் கற்பிக்கப்படும். உதாரணமாக பிரெஞ்சு, ஜெர்மன், சீன மொழி போன்றவை. இல்லங்களுக்கே சென்று பெண்களுக்கு உடற்பயிற்சி, யோகா, தியானம், மூச்சு பயிற்சி போன்ற கலைகள் பெண்களை கொண்டு பயிற்றுவிக்கப்படும். இதற்காக பெண்களுக்கு பயிற்றுனர் பயிற்சி இலவசமாக அளிக்கப்படும். வீடு, அலுவலகம், பொது இட பராமரிப்பு பணி. பெண்களுக்கு வீடு மற்றும் அலுவலக பராமரிப்பு பயிற்சி இலவசமாக வழங்கப்பட்டு பராமரிப்புகள் தேவைப்படும் வீடுகள், அலுவலகங்கள், மருத்துவமனைகள், உணவகங்கள், விடுதிகள் போன்ற இடங்களில் பணிகளில் அமர்த்தப்படுவார்கள். வீடுதோறும் ரேஷன் பொருள் விநியோகம். பெண்கள் அமைப்புகள் பகுதிதோறும் ஏற்படுத்தி அதன் மூலம் வீடுதோறும் ரேஷன் பொருள் விநியோகம் செய்யப்படும். இதன் மூலம் ஏராளமான பெண்கள் வேலைவாய்ப்பை பெறுவார்கள்.
சலவை தொழிலாளர்கள் பெண்களுக்கு நவீன சலவை தொழில் பயிற்சி அளிக்கப்பட்டு நவீன சலவை மையங்கள் தொடங்குவதற்கு மானியத்துடன் கூடிய கடன் வழங்கப்படும். கைவினை திறன் மேம்பாடு. பெண் கைவினைஞர்களுக்கு கூடுதல் திறன் மேம்பாட்டு பயிற்சி இலவசமாக வழங்கப்படும். இதன் மூலம் அவர்கள் தயாரிக்கும் கைவினைப் பொருட்கள் வெளி மாநிலங்களுக்கு விற்பனை செய்யவும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யவும் உரிய சந்தை அமைத்து தரப்படும்.